வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. இந்த பதிவில் ஸ்ரீ உத்தமராய பெருமாள் பற்றி பார்ப்போம். நாம் சின்ன வயசில் விடு பள்ளி விடுமுறைனாவே மிகவும் சந்தோஷமாக இருப்போம். அதுலேயும் குறிப்பாக பொங்கல் திருவிழான்னா சொல்ல வேண்டியதே இல்லை, மிக மிக மகிழ்ச்சியாக இருப்போம். ஏன்னா தொடர்ந்து நாலு நாள் ஐந்து நாள் லீவ் வரும். அந்த மகிழ்ச்சியோட மகிழ்ச்சியாக புத்தாடை, அப்புறம் மாட்டுப் பொங்கல், மாடு விடுறது, கரும்பு, இதெல்லாம் ஒரு விசேஷமான நிகழ்ச்சிகள். அதில் பார்த்திங்கன்னா அந்த நாலு நாள், அதாவது போகி பொங்கல், பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், இந்த நாலு பொங்கல், மூணா நாலாவது பொங்கலே கொஞ்சம் டல் அடிக்கும். இன்றைக்கி ஒன்றும் பெரிய விசேஷமாக இருக்காது, எங்கன்னா கோயில் குளம் போவாங்க. ஆனால் ஐந்தாவது நாள் ஐந்தாவது நாளும் எங்கள் ம சுற்று கிராமங்களுக்கு அது ஒரு விசேஷமான நாள். ஏன்னா காணும் பொங்கலுக்கு அடுத்த நாள் எங்கள் ஊருக்கு பக்கத்தில், அதுவும் ஒரு நாலு இல்லை ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஐயம்பாளையம்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குன்றுன்னு சொல்லுவோம். அந்த குன்றில் ஒரு பெருமாள் வீற்றிருக்கிறார். அவர் பேர் வந்து ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயர். ஊமைக்கு குரல் கொடுத்த உத்தமராயர்னு இப்போ மாற்றிருக்காங்க. ஸோ பேச்சு வழக்கில் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயர். அதாவது அந்த கோயிலினுடைய ஒரு கதை, அது கதையில் நடந்தது தான். ஆயிரத்தி அதாவது பன்னெண்டாவது ப பதிமூணாவது பதினாலாவது நூற்றாண்டு காலத்துங்களில் ஏறக்குறைய எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நடந்த ஒரு சம்பவம். அந்த கிராமத்தில் அப்போல்லாம் அவ்வளோ படிப்புலாம் இல்லை இல்லையா, எல்லாம் மாடு மேய்க்கிறது தான் தொழில், மேஜர் விவசாயம், மாடு மேய்க்கிறது. அதில் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்களும் மாடுங்களை மேய்ச்சிக்கிட்டு ஆடுங்களை கூட்டிக்கிட்டு வாய்க்கால் வரப்புகளில் மேய்ச்சிக்கிட்டு வருவாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய காடுகளுக்கும் மலைகளுக்கும் கொண்டு போய் மாட்டை மேய்ச்சிக்கிட்டு வருவாங்க, ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அது ஒரு சின்ன குன்று, அது சுற்றியும் நல்ல காடு மாதிரி இருக்கும். அதில் மாடுங்களை ஆடுங்களையும் ஓட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு அந்த மலை மேலே ஒரு சின்ன குகை ஒன்று இருக்கும். அங்கே போயிட்டு எல்லோரும் படுத்து உறங்கிட்டு மாலையானால் திரும்பி வருவாங்க.
அந்த மாதிரி ஒரு முறை, அதாவது ஏதோ ஒரு பொங்கல் கழித்து காணும் பொங்கலுக்கு மறுநாள் ஒரு பையன், அது மற்ற யாரும் வரல அன்னைக்கு, அந்த குழந்தை மட்டும், அந்த பையன் மட்டும் மாடுங்களை ஆடுங்களை அடிச்சுட்டு போயிட்டு காட்டில் விட்டுட்டு மா அந்த குன்னுல இருக்கக்கூடிய குகையில் போய் ரெஸ்ட் எடுத்துருக்கிறாரு. தூக்கம் வரல, தூங்கலான்னு பார்த்தா தூக்கம் வரல, எது எதுவோ கற்பனை, ஏதோ ஏதோ ஒரு மனச்சோர்வு. ஏன்னா அந்த பையன் பேச முடியாது, ஊமை. தான் ஊமைங்கிறதுனாலையும் தன்னால் மற்ற பிள்ளைகள் போல் சிரித்து பேசி விளையாடி மகிழ்ச்சியாக இருக்க முடியல, மற்ற பிள்ளைகளும் தன்னை சேர்த்துக்கல. அந்த மாதிரியான ஒரு மனச்சோர்வில் அந்த குழந்தை கண்ணீர் விட்டு விம்மி விம்மி அழுதுகிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா பக்கத்தில் யாரோ ஒரு உருவம் வந்து நிற்கிற மாதிரி தட்டுப்படுது அவனுக்கு. திரும்பி பார்த்தா ஒரு பெரியவர் உண்மையாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. அவன் சட்டுன்னு எழுந்திரிச்சு நிற்கிறான். அப்போ அந்த பெரியவர் அந்த கிராமத்தை சேர்ந்தவர் இல்லை, முன்ன பின்ன பார்த்த மாதிரியும் தெரியல. அந்த குழந்தை அப்படி விக்கித்து பார்த்து நிற்கிறான். அப்போது அந்த பெரியவர் வந்து அந்த குழந்தை தலை மேலே கை வச்சு ஆசீர்வதிக்கும் அபய கரங்களை அவருடைய தலையில் வச்சு வைக்கிறாரு. அப்படி வைக்கும்போது அவனுக்கு ஏதோ ஒரு ஆற்றல், பேராற்றல் உடம்புக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு சக்தி நுழைஞ்ச மாதிரி ஒரு புத்து உணர்ச்சி, மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அவனுக்கு வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, சட்டனை, அதாவது அழுதுகிட்டு இருந்தவன், கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தவன், அதை விட அதுக்கு நேரெதிரான ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி கடலில் முகம் தழும்ப சிரிச்சு சிரிப்பு மகிழ்ச்சி வருது அந்த குழந்தைக்கு. அந்த பெரியவர் சொல்கிறாரு, ஊரில் போய் சொல்லு, பெரிய நான் வந்திருக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் யார் என்னன்னெலாம் அவன் விசாரிக்கல. அவன் நேராக வேக வேகமாக இறங்கி, குன்றிலிருந்து வேக வேகமாக இறங்கி ஓடுறான், கிராமத்துக்குள்ளே ஓடுறான், கத்திக்கிட்டே ஓடுறான். பெரியவர் யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாரு, குகையில் இருக்கார், வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இந்த தெருவில் கத்திக்கிட்டே போயிருக்கிறான். அப்போ கிராமத்து மக்கள்லாம் ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க, இவன் ஊமை, பிறவி ஊமை, எப்படி பேசுகிறான்? அதுதான் அவங்களுக்கு முதல்ல ஆச்சரியம். அதுக்கப்புறம் தான் அவனை நிறுத்தி என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்கும்போது சரளமாக பேசியிருக்கிறான். மேலே ஒரு கொன்னு மேலே நான் படுத்துக்கிட்டு இருந்தேன், அப்போ பக்கத்தில் ஒரு பெரியவர் வந்தார். அவர் என் தலையில் கை வச்சு நான் வந்திருக்குதா போய் எல்லார்கிட்டையும் சொல்லுன்னு சொன்னார்.
அதனால தான் வந்திருக்கிறேன், வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சொல்லவே அதுக்கப்புறம் கிராம மக்கள்லாம் சேர்ந்து போய் பார்த்துருக்காங்க. அந்த குகையில் பார்த்தா யாரும் இல்லை. ஆனால் அங்கே ஒரு பாலகன் உருவத்தில் ஒரு கற்சிலை பெருமாள் வந்து சதுர்புஜத்தோட நிற்கிறாரு. அன்றிலிருந்து மக்கள் வந்து வந்தது வந்து பெருமாளே தான், சாட்சாத் பெருமாள் தான் வந்திருக்கிறாரு, அவர் அருளினால் தான் இவர் பேசக்கூடிய சக்தி இந்த குழந்தை பெற்றான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதிலிருந்து அந்த கோயிலை வந்து விசேஷமாக வணங்கியிருக்காங்க. பர்டிகுலராக எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்புலேருந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் விசேஷமாக இருக்கும். மற்ற நாள்லாம் க கோயிலே திறந்துருக்குமா என்னன்னு தெரியல. அந்த கோயிலை விசேஷமாக பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் திரு சீனிவாசன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒன்றுபுரத்தில் ஸ்கூலில் என்னோட ஒன்றா படித்தவர். அவருடைய அப்போ தந்தை வந்து டாக்டராக பணிபுரிஞ்சார். டாக்டர்னால் எம்பிபிஎஸ் இல்லை, மற்ற ஆயுர்வேதிக் யுனானி ஹோமியோபதி மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சைக்கிளில் பின்னாடி அந்த பழைய காலத்தில் டாக்டர்லாம் வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன சூட்கேஸ் அது மாதிரி வச்சுக்கிட்டு போவார் வருவார். அவருடைய பையன் என்னுடைய கிளாஸ்மேட்டு. அவங்க அவர் தான் அந்த உத்தமராயர் கோயிலில் விசேஷமாக பூஜை பண்ணுவார். அவரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு கண்டிப்பாக சீனிவாசனை பற்றி இந்த பதிவில் நான் கண்டிப்பாக பதிவிடணும். ஏன்னா அவர் பார்க்குறதுக்கு ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ரொம்ப டீசெண்டாக பேண்ட்டு சட்டை போட்டுன்னு ரொம்ப ஸ்மார்ட்டாக அழகாக இருப்பாப்பார். அவர் வந்து ஒரு முறை நான் ப ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பு இந்த வேலூர் மாநகராட்சியில், பத்து வருஷங்களுக்கு முன்னேன்னு நினைக்கிறேன் நான், வேலூர் மாநகராட்சிக்கு உள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு தரிசனத்துக்கு போகும்போது அவர் இருந்தார். வாமணி அப்போ கொஞ்சம் உடம்பு போட்ட மாதிரி கொஞ்சம் குண்டாக தான் இருந்தார். வாமணின்னு சொன்னார். நான் அந்த சிரிச்சுக்கிட்டே வாசினி நல்லா இருக்கீங்களான்னு பேசிட்டு அவர் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஃபேமிலி இருந்தது. அவங்களுக்கு அர்ச்சனை தட்டு எடுத்து நீட்டி சங்கல்பம் வாங்க சங்கல்பம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய குடும்ப தலைவன், அந்த குடும்பத்தினுடைய குலதெய்வத்தில் ஆரம்பித்து குடும்ப தலைவன் பெயர், அவருடைய நட்சத்திரம், அவனுடைய ராசி, அவங்களோட மனைவியோடைய நட்சத்திரம் ராசி, அவன் ப மகன் மகளுடைய நட்சத்திர ராசி எல்லாத்தையும் வரிசையாக சொல்கிறாருங்க. அவரே சொல்கிறார். யார்? சீனிவாசனே சொல்கிறார். அவங்க வீட்டு ஆளுங்க யாரும் வாயே திறக்கல. அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு எனக்கு வந்து அர்ச்சனை பண்ணி துளசி மாலை கொடுத்துட்டு நான் சரி, அவர் நான் நினச்சேன் அவர் அது ஏதோ தெரிஞ்ச ஃபேமிலி பழகுதுன்னு நினச்சி அப்படி வலம் வந்து வலம் வந்துட்டு இந்த பக்கம் வரும்போது இன்னொரு நாலஞ்சு அந்த டைம்லேயே ஒரு நாலஞ்சு ஃபேமிலி குரூப்பு வந்து நிற்குதுங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட விடைபெற்று போயிட்டு வரேன்னு சொல்லலான்னு பார்த்தா அவர் எல்லா ஃபேமிலியுமே அந்த குடும்பத் தலைவன்லேருந்து மனைவி மக்கள் பெயர் வரைக்கும் தொடர்ந்து அவர் அர்ச்சனை பண்ணி சங்கல்பம் எடுத்துக்கிறதுக்கு இவரே அந்த இது நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்கிறாரு, ராசிகளை சொல்லி சங்கல்பம் எடுக்கிறாரு. எவ்வளோ பெரிய ஞாபக சக்தி ஒரு அர்ச்சகர்னா. என் நான் என்னுடைய அனுபவத்தில் நூற்றுக்கணக்கான அர்ச்சகர்களை பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி ஒரு தொழிலில் ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய ஒரு நபர், அதுவும் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறம்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் அப்பா தான் அந்த பூஜையை பார்த்துக்கிட்டவர். அந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். ஊமைக்கு வாய்கொடு, அதாவது சம்புராயர் மன்னர், படவேட்டு சம்புராயர் மன்னர் வந்து அந்த கோயிலை புனரமைச்சதாக கல்வெட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அந்த கோயிலில் குறிப்பாக பேச முடியாத ஊமையான ஊமை இல்லை திக்கி பேசக்கூடிய குழந்தைகளோ இல்லை வாய் பேச முடியாத சரளமாக பேச முடியாத குழந்தைகளோ அந்த கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் அந்த சொற்பொழிவாளர்கள், விரிவுரையாளர்கள், பாடகர்கள் இவங்கெல்லாம் கூட அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமான கோயில். உங்களுக்கு தெரிஞ்ச யாருனாவது இந்த மாதிரி குறைபாடுள்ள குழந்தைகள் இருந்தாலோ அன்னைக்கு விசேஷத்துக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. அதாவது காணும் பொங்கலுக்கு மறுநாள் போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இப்போல்லாம் தொடர்ந்து அந்த கோயிலை திறக்கிறதா கேள்விப்பட்டேன். குறிப்பாக சனிக்கிழமைகளில் திருமஞ்சனமே செஞ்சு விசேஷ பூஜை நடக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனால் உங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள் யாருன்னா இருந்தாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஆனால் தாராளமாக அவங்களுக்கு சொல்லி அனுப்பலாம். வாழியூர் கிராமத்துலேருந்து நீங்கள் வாழியூர்னு வரத்தால போலூர் திருவண்ணாமலை அந்த மெயின் ரோடு கூட்டு ரோட்டில், திருவண்ணாமலை வேலூர் மெயின் ரோடு கூட்டு ரோட்டில் வண்ணாங்குளம்ன்ற இடத்துல இறங்கி நடந்து போகிற ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து நடந்து போகிற அளவில் தான் இருக்குங்க. இல்லைன்னா அங்கேயே கூட ஆட்டோ இருக்கலாம். வண்ணாங்குளத்தில் ஆட்டோ இருக்குது, அதை பிடிச்சிட்டு போகலாம். ஐயம்பாளையம் கிராமத்தில் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய பெருமாள். அடுத்த பதிவில் இன்னொரு முக்கியமான கோயிலை சொல்லி அதுக்கு அடுத்து மற்ற விஷயங்களை பேசுவோம். ஜெய் ஸ்ரீராம்.